வணக்கம் நண்பர்களே. சில பிஸ்னஸ் டேர்ம்ஸை நீங்கள் கற்றுக்கணும். நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் ஆண்டர்பனராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி பிஸ்னஸ் ரன் பண்ணாலும் சரி, சில டேர்ம்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பூட் ஸ்ட்ராப்பிங்னா என்ன. பூட் ஸ்ட்ராப்பிங் அப்படிங்கிறது ஒரு ஆண்டர்பனர், ஒரு தொழில் முனைவோர் ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. கொஞ்சம் காசோட ஸ்டார்ட் பண்ணுறாரு, இல்லை நிறைய காசோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. அது ஒன்று அவரோட பணம் அல்லது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட பணம். அதாவது நான் எப்பயுமே அடுத்தவங்களை நம்பி இந்த கம்பெனியை ஆரம்பிக்கல, அப்படி நடத்த போகிறது இல்லை, எனக்கு அவுட் சைட் பணம் தேவையில்லை, அதர் இன்வெஸ்டரோட பணம் எனக்கு தேவையில்லை, எனக்கு என்னோட பணம் போதும். ரெண்டாவது எனக்கு இன்கம் வந்து என்னோட பிஸ்னஸ் இப்போ ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸ்லேருந்து வர்ற லாபமே போதும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறதுக்கு பேர் தான் பூட் ஸ்ட்ராப்பிங். பூட்னா என்னன்னா ஸ்டார்ட் பண்ணுறது, அவ்வளோதான். சிஸ்டத்தை பூட் பண்ணுறோம் இல்லையா, ரீபூட் பண்ணுறோம் இல்லையா, அதுதான். இன்னும் எளிமையாக சொல்ல போனால் எந்த ஒரு வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் பணம் வாங்காமல், ஏஞ்சல் இன்வெஸ்டர்கிட்ட பணம் வாங்காமல், க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி போகாமல் சொந்த பணத்தை நம்பி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது தான் பூட் ஸ்ட்ராப்பிங்.